எல்லாருக்கும் வணக்கம். சல்லியர் பற்றிய ஒரு சிறு விடயத்தை நான் அன்று பேசிவிட்டு வந்தேன். அதாவது சல்லியர் என்ற திரைப்படத்தை, ஈழத்தை பற்றிய ஒரு வரலாற்று செய்தியாக இது விளங்கும் ஒரு திரைப்படம் என்று கூறியிருந்தேன். வரலாறு என்றால் உண்மையை பேச வேண்டும் என்பதற்காகத்தான் அது வரலாறு என்று அழைக்கப்படுகிறது. ஆங்கிலேயரிடம் இருந்து நாங்கள் விடுதலை பெற்ற பொழுது சிங்களவர்கள் எங்களுடைய உரிமைகளை நசுக்கிக் கொண்டிருந்த வேளையில் பொங்கி எழுந்தவர் பல பேர். குட்டிமணி தங்கத்துரையை பற்றி தெரியும் எங்களுக்கு. அதற்கு பின் நிறைய இளைஞர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள் எல்லாம் பொங்கி எழுந்தார்கள். ஒவ்வொரு ஊரிலும் நடக்கும் கொடுமைகளை பார்த்து கொந்தளித்த மாணவர்கள் தங்களுடைய பெண்களையும் ஊர் மக்களையும் காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு இரவும் தங்களுடைய ஊர் வாயிலில் சென்றிருந்தார்கள். இதெல்லாம் இயக்கங்கள் தோன்ற முதல் தோன்றிய விடயம். ஆகவே நாங்கள் அதையெல்லாம் பேச வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. இந்த திரைப்படத்தில் அவற்றை பேச முடியாது என்பது தெரிந்த விஷயம். ஏனென்று சொன்னால் ஒரு திரைப்படத்தில் அதிகமான செய்திகளை நாங்கள் கொண்டு வந்து விட்டால் முக்கியமாக கூற வேண்டிய விடயம் உடைந்துவிடும். தெரியாதவர்களுக்காகத்தான் இந்த செய்தியை நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். பல்கலைக்கழக மாணவர்களும் ஒவ்வொரு ஊரில் வாழ்ந்த இளைஞர்களும் தங்களால் முடிந்தவரை தங்களுடைய ஊரை காப்பாற்ற வேண்டும் என்று பொங்கி எழுந்து வருகிறார்கள். அப்படித்தான் தோன்றியது இயக்கங்கள். அது எல்லாமே ஒன்றாக இருந்து பிளவுபட்டு மறுபடியும் ஒன்றாக வேண்டும் என்று எண்ணி மறுபடியும் ஒன்றுமில்லாமல் போனது வரலாற்று செய்தி. ஆகவே இயக்கம் என்பது விடுதலை புலிகள் மட்டுமல்லாமல் இன்னும் பல இயக்கங்கள் இருந்தது. அவர்களும் எங்களுடைய நாட்டுக்காகத்தான் போராடினார்கள். அந்த இளைஞர்களும் எங்களுடைய நாட்டுக்காகவும் நாட்டு மண்ணுக்காகவும் தான் போராடினார்கள். வீரச்சாவை அடைந்தார்கள். அதன் பின் தான் விடுதலை புலிகள் என்ற அமைப்பு ஒரு வலுப்பெற்ற அமைப்பாக வளர்ந்து வந்து இன்று உலகம் பேசும் ஒரு அமைப்பாக இருக்கிறது. இது என்னுடைய ஒரு ஆதங்கம். எல்லாரும் எங்களுக்காக போராடியவர்கள், எல்லாரும் எங்கள் மண்ணுக்காக போராடியவர்கள். அந்த போராடிய அத்தனை உயிர்களின் தியாகங்களால் தான் நாங்கள் இன்று புலம்பெயர் நாட்டிலும் நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது என்னுடைய ஒரு பக்க ஆதங்கம். மற்றபடி இந்த திரைப்படத்தை சொன்னால் மிக அழகாக எடுத்திருக்கிறார். ஈழத்தவர் எடுத்திருந்தால் கூட இவ்வளவு சிறப்பாக இந்த திரைப்படத்தை எடுத்திருக்க முடியுமா என்பது கேள்விக்குறிதான். நடித்தவர்கள் அத்தனை பேரும் சிறப்பு. நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன், திரைப்படம் சிறப்பு. இது வெற்றி மாலை சூட வேண்டிய திரைப்படம், உலக அரங்குக்கு கொண்டு செல்ல வேண்டிய திரைப்படம். இப்படியான திரைப்படங்களை எடுக்கும் பொழுது தயவு செய்து எங்களுடைய உண்மை வரலாற்று செய்தியை மட்டும் படித்துவிட்டு எடுத்து விடுங்கள். ஓரிருவர் சொல்லும் விடயத்தையோ அல்லது இன்று வரலாற்று செய்தியாக பதிப்பிடப்படும் செய்திகளை மட்டுமோ கேட்டோ வாசித்தோ அவைதான் வரலாற்று செய்தி என்று அறிந்து கொண்டு பிழைகளை விடாதீர்கள். ஏனென்று சொன்னால் எங்கள் மண்ணுக்காக உயிர் நீத்த அத்தனை உயிர்களின் குடும்பத்தினரும் ஒருவரை பற்றி மட்டும் புகழ்ந்து பேசும் பொழுது மற்றவர்களை பற்றி பேசாமல் விடும் பொழுது மன வருத்தம் அடைவார்கள். அதுவும் எங்களுக்கு வலிதான்.
மற்றபடி இத்திரைப்படத்தை பார்த்தவர்கள் ரசிகர்களுடைய கருத்துக்களை நான் இதில் காணொளிப்படுத்துகிறேன், பாருங்கள். அத்தனை பேரும் ஒவ்வொரு விடயத்தையும் சொல்லி சென்றிருக்கிறார்கள். அதில் ஒரு தந்தை எனக்கு சொன்னார், தன்னுடைய இரண்டு குழந்தைகளும் பிரான்ஸ் நாட்டில் மருத்துவர்களாக இருக்கினும் அவர்களை நான் ஈழத்துக்கு அனுப்பி மருத்துவ சேவை செய்ய வேண்டும் என்று தோன்றுகிறது இத்திரைப்படத்தை பார்த்த பின்பு என்று. இன்னொருவர் கூறினார், நான் செஞ்சோலையில் வளர்ந்தேன், செஞ்சோலைக்குள்ளே நான் இருக்கும் பொழுது இந்த பங்கருக்குள்ளேயும் நான் ஒரு மாதம் வேலை செய்யறதுக்கான வாய்ப்பு கிட்டியது. ஆகவே அப்படி அந்த உண்மைத்தன்மையை அழகாக காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள், எனக்கு அங்கிருந்தது போல இருந்தது என்று கூறினார்கள். நிறைய பேரோடு என்னால் பேச முடியவில்லை, ஓரிரு காணொளிகள் தான் அதில் பெற்றுக்கொள்ள முடிந்தது. எல்லாரும் முன் வந்து பேச மறுத்து விட்டார்கள். நீங்கள் அவர்களுடைய கருத்தை கேட்டு மகிழுங்கள். முடிந்தால் அடுத்த ஆண்டு வரும் சல்லியரையும் சென்று பாருங்கள். வணக்கம்.
யாராவது ஒருத்தர் வந்து என்ன ஒரு ஃபோட்டோ எடுங்கப்பா. இதுக்காகத்தான்ப்பா ரெண்டு வருஷம் ஊர் ஊராக சுற்றிட்டே இருந்தேன். இங்கிட்டு வா, இங்கே நின்று கீழே நின்று எல்லாரும் தெரிகிற மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுங்க. இது எந்த நடிகனுக்குமே கிடைக்காத ஒரு கூட்டம். இது அந்த மாவீரர்களுக்கு கிடைச்ச ஒரு கூட்டம். வருஷத்துல நான் நடித்த படம் ஓடிச்சு, திண்டுக்கல் சாரதியெல்லாம் நல்லா தான் ஓடிச்சு. ஆனால் ஒரே ஸ்க்ரீனில் இவ்வளோ பேருங்கிறது சத்தியமாக இது எனக்கு கிடைச்ச ஒரு கூட்டமாக கூட எனக்கு தோணலை. இது முழுக்க முழுக்க நாம் உருவாக்கின இந்த படைப்புக்கு கிடைக்கிற ஒரு மரியாதையாக தான் நான் நினைக்கிறேன். அந்த சல்லியர்களுங்கிற அந்த படைப்புக்கு கிடைச்ச மரியாதையாக தான் நான் நினைக்கிறேன். இன்னும் என்னுடைய ஆயுட்காலம் இருக்கும் வரை, என்னிடத்துல பணம் இருக்கும் வரை என்னால் முடிந்த சின்ன சின்ன டாக்குமெண்ட்ரியாவது நான் எடுத்துக்கிட்டே இருப்பேன். இதை நான் யாருக்கிட்ட அனுமதியெல்லாம் வாங்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் குறை நிறைகளை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஒரு வரலாறை தவறாக நாம் பதிவு செய்துவிடக்கூடாது. ஒரு வரலாறை நாம் தவறாக பதிவு செய்துவிடக்கூடாது. ஆகவே நிச்சயமாக இங்கு இருக்கக்கூடிய உங்கள் அத்தனை பேருடைய கருத்துக்களோடும் உங்களுடைய கருத்து ஆழ் ஆழத்தோடும் கலந்துரையாடி வரக்கூடிய காலங்களிலே நிச்சயமாக தமிழர்களுடைய வரலாறு இந்த மண்ணுள்ள வரை, இந்த வானுள்ள வரை உயர்ந்து நிற்பதற்கு உங்களில் ஒருவனாக நானும் போராடுவேன், நீங்களும் போராட வேண்டும், நீங்களும் படைப்பாளிகள் தான் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி நீங்க படத்தை பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இவ்வளவுதான் எனக்கு தெரிஞ்சு நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன். இதை.
படம் ஓகேயா? படம் என்ன சொல்லுச்சு? என்ன பேச
நல்லா இருக்குமா, நல்ல படம். நாட்டுக்கு அழைச்சி சென்றதுங்களை பார்க்க ஆசையாக நல்லா விருப்பமாக இருக்குது. எனக்கு ரெண்டு டாக்டர் பொண்ணு இருக்கிறாங்க, அவங்கள நாட்டுக்கு ஊருக்கு அனுப்பணும்னு ஆசை.
ஊருக்கு அனுப்பணும்டா ஆசையா இருக்கு. வாழ்த்துகள், வணக்கம். படம் பிடிச்சிருந்ததா? படம் பிடிச்சிருந்ததா? என்ன சொல்லுச்சு படம்?
வா
படம் எப்படி இருந்தது?
நல்லா இருந்தது.
நல்லா இருந்ததா? உங்களுக்கு படம் பிடிச்சதா? என்ன விளங்கினது உங்களுக்கு?
எனக்கு ஒன்று எனக்கு விளங்கினது அ- எனக்கு விளங்கினது அ- எனக்கு தமிழாக்கள் தமிழாக்கள் இப்பவும் ஹெல்ப் பண்ணுவீங்க.
ஆ, தமிழாக்கம் மிகவும் ஹெல்ப் பண்ணினோன்னு விளங்கிச்சு பிள்ளைக்கு. Okay okay. படம் நம்பின மாதிரி கிடைச்சதா உங்களுக்கு? ரிசல்ட்
எதிர்பார்த்ததோட நல்லா இருக்கு.
எதிர்பார்த்த விட நல்லா இருக்குது.
எதிர்பார்த்ததோட நல்லா இருக்கு. இப்படி கதை தொடங்கி இப்படி முடியுமான்னு எதிர்பார்க்க இல்லை. ஆனால் நல்லா இருக்கு. குறை சொல்கிற அளவுக்கு இல்லை.
இன்னும் இன்னும் இப்படிவான படங்கள் வரணும் என்ன?
எல்லாமே வரணும், காட்டணும்.
முழுமதி முழு முழுமையா தராட்டிலும் ஒவ்வொரு பகுதிகளை தந்தா கூட நல்லா இருக்கும் என்ன?
எங்கட எங்கட கொள்கையை காட்டணும். நாங்கள் இப்படித்தான் இப்படித்தான் கஷ்டப்பட்டாலும்
அப்படிதான் சின்ன பிள்ளை சொல்லிட்டு போறா, தமிழாக்கலண்டா உதவி செய்யற மனப்பான்மை கொண்டு வந்தா தலை விளங்கி கொண்டு நாங்கள் அப்படித்தான்.
இருக்கணும். நாங்கள் இப்படித்தான், எங்களோட தலைவன்ற வழி இதான். நல்லா இருக்கு படம்.
நன்றி நன்றி நன்றி
ஓ, எது விதமான குறையும் சொல்கிற அளவுக்கு இல்லை.
நன்றி நன்றி.
ஓகே.
இன்றைய தினம் சல்லியர்கள் படம் பிரான்ஸ் திரையரங்கில் திரையிடப்பட்டது. உண்மையில் உலக நாடுகள் பலவற்றில் இந்த படம் திரையிட்டிருக்கின்றார்கள். ஆனால் இன்று சுமார் ஆயிரக்கணக்கான எங்கள் உறவுகள் கலந்து கொண்டது திரு கருணாஸ் அவர்களையே மெய் சிலிர்க்க வைத்து விட்டது. அவர் உண்மையிலே பேச்சும் பேசும்போது கூட அவர் உண்மையில தள்ளாடி சொல்லி சொன்னார். தனது இந்த வீடியோவை கூட அவர் உடனடியாக தனது வீட்டு தனது மனைவி பிள்ளைகளுக்கு அனுப்பினார். அவர்கள் கூட இதை நம்பவில்லை என்று அந்த அளவுக்கு ஒரு ஆச்சரியம் இங்கே நடந்திருக்கிறது. இதற்கு உண்மையில இளைய சமூக இளையோர் சமுதாயம் இதில் முன்னின்று இதை பங்கெடுத்து செய்ததற்கு உண்மையில் அவர்களுக்கு மிகுந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பார்க்க வந்ததுல முக்காசி பிள்ளைகள் வந்து இளம் சமுதாயத்தினர் தான்.
உண்மையில இளையோர் உண்மையில ஒரு அனிருத்தின் ப்ரோக்ராமுக்கு எவ்வளவு இளையோர் ஒன்று கூடி இருக்கிறார்களோ அதே ஃபீலிங்ஸ் வந்து இன்றைக்கு அதை விட்டாச்சிட்டுனா உண்மையில அது உண்மையில அந்த தேசியம் சார்ந்த சம்பவங்களை இந்த இளையோருக்கு எடுத்து சென்றதுல மிக்க மகிழ்ச்சி, சந்தோஷம்.
அதை அதை உடைச்சிட்டினோம் அதை உடைச்சிட்டோம் எங்களுக்கு. அதோட எங்களோட குழந்தைகள் வந்து எங்களுடைய தேசம் சார்ந்து இருக்கிறார்கள் என்றதுக்கான ஒரு சாட்சியா அந்த.
கட்டாயம் கட்டாயம் இனி வரும் காலங்களிலும் இது போன்ற இந்த உணர்வு எமது எதிர்கால சந்ததியினருக்கு வரவேணும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி நன்றி நன்றி.
நன்றி அண்ணா, நன்றி நன்றி.
இந்த சல்லியர்கள் படத்தை பார்த்தது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. உண்மையாக நாங்கள் அந்த அஹ், மண்ணில் வாழ்ந்த நாங்கள் இப்படியான ஒரு ஒரு அந்த மருத்துவத்தில் நானும் ஒரு பதினாறு வயதில் அந்த ஒரு அந்த மருத்துவ பொருளை பராமரி பராமரித்து நான் ஒரு மாதத்துக்கு இதே பங்கர் தாக்குதல், இதே மாதிரி கிபிர் தாக்குதலும் அதே சம்பவம் உண்மையாகவே நடந்தது. அந்த வலி, அதை நேரடியாக இந்த படத்தை பார்க்கும்போது நாங்கள் அந்த அதன் உணர்வுகள் நேரடியாக அப்படியே ஒளிபர அந்த காட்சியாக வந்திருக்கிறது. அந்த உணர்வு மெச்சிருக்க வைத்திருக்கின்றது எங்களுக்கு என்றால் இந்த இளையோர்களுக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும். நானும் ஒரு இளையவன் தான் என்றாலும் அந்த களத்திலே ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இதே மாதிரியான ஒரு சூழ்நிலையில் நானும் போராளிகளை பராமரித்தேன். அந்த பங்கருக்குள் எங்களுக்கு வள்ளிபுனத்தில் அந்த தாக்குதல் நடந்தது, கிபிர் தாக்குதல். இப்படியான ஒரு சூழ்நிலையில தான் நாங்கள் அந்த போராளிகளை பராமரித்த அனுபவத்தை இந்த படத்தின் மூலம் வெளிக்காட்டி கொண்டிருக்கின்றது. இது மிகவும் சிறப்பான ஒரு விடயம். இந்த பரிசில் இவ்வளவு இளையோர்கள் இணைந்திருக்கின்றார்கள். அந்த உணர்வுகள் பார்க்கும் பொழுது நிச்சயமாக எமது தேசம் மலரும் என்றதை இந்த படத்துக்கூடாக
தேசம் கிட்டும் என்றது.
தேசம் ஒரு சுச்சரமான வாழ்வை நாங்கள் வெல்லுவோம் என்றதை இந்த படத்துக்கூடாக உணரக்கூடிய இருக்கின்றது.
ம் ம்
நன்றி.
நன்றி அம்மா, நன்றி நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
மறுபடியும் ஒரு திரையரங்கில் உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி.
நிச்சயம்.
என்ன சொல்லிச்சு?
நல்லா இருந்தது, பார்க்கக்கூடியதாக இருந்தது. கொஞ்சம் தொட்டுது மனதுக்குள்ள. அடுத்த தலைமுறைக்கான படமாக இதை நான் பார்க்குறேன். போராட்டத்தில் மருத்துவ மருத்துவர்களும் போராளிதான் என்றதை ரெண்டு விதமாக காட்டியிருக்கிறது. நல்ல சிந்தனை, சந்தோஷமாக இருக்கு.
இந்த போராட்டத்துக்கு பின்னுக்கு அவ்வளவு கடினங்களான உழைப்புகளும் இருக்கின்றது.
அதான் அதில் மருத்துவர்களை குறிப்பாக சொல்லுவோம்.
நாங்கள் பார்க்காத நாங்கள் பார்க்காதவர்களை கூட பார்க்க வைக்க ஒரு விடயமா இருக்கு.
நிச்சயமாக வந்திருக்கிற ச இளைஞரை பார்க்க சந்தோஷமாக இருக்குது.
மகிழ்ச்சியா இருக்குது.
அவர்களுடைய வேலை திட்டத்தான் இவ்வளவு ஜனம் திரண்டிருக்கிறது பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்கு.
ம் நிச்சயமா. அடுத்த முறை எங்கள் எங்களுடைய இளைய தலைமுறையின் வாயிலாகவும் எங்களுடைய இனத்தின் வாயிலாகவும் இப்படியான திரைப்படங்கள் வரணும் என்றது எங்களுடைய ஆவல்.
நிச்சயமாக அதுக்கு தெரிந்தானே பெருத்த செலவு, அதை யார் முன்னின்று செய்ய போய்.
நாங்கள் சின்னனா தொடங்குவோம், குறும்படமா தொடங்குவோம், பிறகு திரைப்படமா கொண்டு வருவோம்.
ஓ சின்ன நன்றி.
நன்றி.